வணக்கம் viewers, welcome to ANS 24/7 Tamil channel. ANS 24/7 Tamil channel இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் அந்த சேனல் உண்டான அப்டேட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ராஜராஜ சோழன் தேவர் ஜாதியா அல்லது உடையார் ஜாதியா அல்லது தச்சனா? கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படும் இந்த ஜாதிய குறிப்புகளுக்கு என்ன பொருள்? இதை பற்றித்தான் இந்த ANS 24/7 tamil சேனலில் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். ராஜராஜ சோழன் எங்கள் ஜாதியை சேர்ந்தவர் என்று ஒரு பிரிவினரும், இல்லை இல்லை எங்கள் ஜாதியை சேர்ந்தவர் என்று இன்னொரு பிரிவினரும் மார்த்தட்டி கொண்டு மல்லு கட்டுகின்றனர். அவர்களிடம் கேட்டால் கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் எங்கள் ஜாதியை பற்றிய குறிப்புகள் இருக்கு என்று விதண்டாவாதம் பேசுகிறார்கள். சுவஸ்தி திருமகள் போல பெருநில செல்வி இந்தனருக்கே உரிமை உண்டாமை மணங்கொள காந்தலூர் சாலை களமறுத்தரளிய வேங்கை நாடும் கங்கைபாடியும் நுளம்பாடியும் தடிகைப்பாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் எண்டிசை புகழ்தர ஈழ மண்டலம் இரட்டைப்பாடி ஏழரை இலக்கமும் திண்டிரில் வென்றி தண்டால் கொண்டதன் மொழிவளர் ஊழில் எல்லாம் யாண்டிலும் தொழுதகை விளங்கும் யாண்டே செடிநரை தேசுக்கோள் ஸ்ரீ கோவி ராஜராஜ கேசரி, அதாவது ஸ்ரீ ராஜராஜ ராகதேவர் என்று மன்னர் ராஜராஜ சோழனின் போர் வெற்றிகள் பற்றி ஒரு கல்வெட்டு செய்தி அவரின் புகழை பற்றி குறிப்பிடுகிறது. அதில் ஸ்ரீ ராஜராஜ ராகதேவர் என்று குறிப்பிடப்பட்டு உள்ளதால், தேவர் என்ற அடைமொழியோடு சொல்லப்படுவதால் அவர் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று மார்த்தட்டி கொள்கின்றனர் ஒரு பிரிவினர். தேவர் என்பதற்கு அது பொருள்படாது. தேவர் என்பது வானுலக தேவரெல்லாம் வியந்து போகக்கூடிய பல போர் வெற்றிகளை கண்டவர் என்றே பொருள்படுமே தவிர ஜாதியை குறிப்பதாகாது. மேலும் கள்வர் கள்வன் ராஜராஜ சோழன் தேவன் என்ற பொருளுக்கு கள்வர்களை எல்லாம் கள்வத்தனமாக களவாடக்கூடிய மாவீரன் சூரன் என்ற பொருள் சார்ந்ததாகும். இன்னொரு பிரிவினர் ராஜராஜ சோழன் உடையார் என்றும் அதனால் பெருவுடையார் கோவில் என்று பொருள்படுகிறது என்று இலக்கணம் பேசுகின்றனர். ராஜராஜ சோழன் உடையார் என்பதற்கு பெரும் நிலப்பகுதிகளே உடைய, உடையான், உடையார் என்ற சொல்லாட்சிகள் நில உடைமையை அடிப்படையாக கொண்டு எழுந்தவையாகும். நில உடைமை என்பது ஒரு குடும்பத்தின் அல்லது தனிநபரின் சமூக பெருமை அடையாளமாக இருந்தது அப்பொழுது. இன்னொரு பிரிவினர் ராஜராஜ சோழன் பெருந்தச்சன் என்று குறிப்பிடப்படுவதால் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் அவர் என்று உரிமை கொண்டாடுகின்றனர். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை குறிப்பிட்டாலும் ராஜராஜ சோழன் என்ன ஜாதி என்று வரலாற்று ஆசிரியர்களும் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களுக்கும் விடை தெரியாத மர்மமே. ராஜராஜ சோழனின் பெருமைகளை பேசுவோம், புகழ் பாடுவோம். அவனுக்கு ஜாதி போர்வை போர்த்த வேண்டாம். இந்த வீடியோ பற்றி உங்கள் சஜஷனை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறந்துடாம ANS 24/7 Tamil channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் பிரதிபலிக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.